அதைத் தொடர்ந்து உயர்திரு Kavitha Bharathy, எழுத்தாளர், இயக்குனர் மற்றும் திரைப்பட நடிகர் அவர்களை சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கிறேன்.
தோழர் கவிஞர் நடராஜன் பாரதிதாஸ் அவர்களுடைய பார்பர் நாமா என்கிற இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு வந்திருக்கிற ஆளுமைகள், தோழர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கவிதை வெளியீட்டு விழாவிலே தோழர்களை நான் உங்களுக்கு ஒரு கதையை சொல்கிறேன். 1992ஆம் ஆண்டு தருமபுரி மாவட்டம் வாச்சாத்தி என்கிற கிராமம், ஒரு மலைவாழ் கிராமம். அது அதிகம் படிப்பறிவும் எந்த செல்வமும் இல்லாத காடுகளை நம்பி இருக்கிற உழைக்கும் மக்கள் வாழ்கின்ற அந்த ஊர். அந்த ஊரினுடைய அதிகாரம் எல்லாம் வனத்துறையின் கையில் இருக்கிறது. 1992ஆம் ஆண்டில் வனத்துறை மற்றும் வருவாய்த்துறையை சார்ந்த அதிகாரிகள் ஒரு பெரிய கூட்டமாக கிட்டத்தட்ட 200க்கு மேற்பட்டவர்கள் சென்று அங்கே இருக்கிற பெண்களை கட்டாயப்படுத்தி வல்லுறவு செய்கிறார்கள். பள்ளிக்கு செல்கிற குழந்தையும் அடக்கம். விட்டுவிடுங்கள் என்று கெஞ்சிய குழந்தையை கூட அவர்கள் விடவில்லை. அது பொது சமூகத்தினுடைய பார்வைக்கு வந்தது. பெரும் போராட்டங்கள் நடந்தன. ஆனாலும் இந்த அதிகாரத்தினுடைய அனைத்து மட்டங்களும் யார் குற்றமிழைத்தார்களோ, யார் கொடூரம் செய்தார்களோ அவர்களின் பக்கம் நின்றது. நண்பரே, ஒரு மனிதர் தன்னுடைய தோழர்களை திரட்டி கொண்டு அந்த அப்பாவி பெண்களுக்காக களத்தில் இறங்கினார். அரசு எதிராக நின்றது, செல்வாக்குள்ளவர்கள் எதிராக நின்றார்கள், அரசினுடைய அமைப்புகள் அதிகாரிகள் எதிராக நின்றார்கள். அந்த தோழர் மிரட்டப்பட்டார். அவர் அதற்காக பயந்து பின்வாங்கவில்லை. தொடர் போராட்டங்களை நடத்தினார். அதற்கு பிறகு அவருக்கு மிகப்பெரிய விலையை பேசினார்கள். அவர் அதில் எதற்கும் மசியாமல் அடங்காமல் அந்த போராட்டத்தை நடத்தி ஏறத்தாழ 30 ஆண்டுகளுக்கு பிறகு 215 குற்றவாளிகளுக்கு தண்டனையை வாங்கி கொடுத்தார். அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் ஒவ்வொருவருக்கும் 10 லட்சம் ரூபாய் நிதியுதவியை அரசு அறிவித்தது மற்றும் உதவித்தொகைகளை அறிவித்தது. அந்த தோழரின் பெயர், அந்த மாவீரனின் பெயர் பெ. சண்முகம்.
அவர்தான் இங்கே இருக்கிற தோழர். தோழர்களை, நான் உங்களுக்கு இன்னொரு கதையை சொல்கிறேன். வட சென்னையிலே ஒரு தேர்தல் பரப்புரை கூட்டம். அப்போது கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான அணியில் போட்டியிடுகிறார்கள். அங்கு பரப்புரை கூட்டம் நடக்கிறது. அந்த கூட்டத்திற்கு வருகை தர இருப்பவர் மறைந்த முதல்வர், அப்போதைய முதல்வர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். விழா தொடங்குகிறது, தொடங்க இருக்கிறது. அம்மையார் அவருடைய இல்லத்திலிருந்து கிளம்பிவிட்டதாக செய்திகள் வருகின்றன. அந்த மேடையில் ஒரு அலங்காரமிக்க ஒரு இருக்கை போடப்படுகிறது. அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளர், அந்த கூட்டத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிற அமைச்சராக இருக்கிற, இப்போதும் அமைச்சராக இருக்கிற, பேரை சொல்லிட்டாங்க, அருமைக்குரிய அண்ணன் சேகர் பாபு அவர்கள் அப்போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறார். அந்த கூட்டத்தை நடத்துகிற பொறுப்பு அவரிடம் இருக்கிறது. அவர் சொல்கிறார், அனைத்து கட்சியினுடைய தோழமை கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் மேடைக்கு வர வேண்டும். எங்களுடைய தலைவி புரட்சி தலைவர்கள் அருகில் வந்துவிட்டார், அனைவரையும் மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன் என்று அவர் சொல்கிறார். ஒரு தோழர், ஒரு இளைஞன், அந்த இளைஞர் கேட்டார், அவர் அந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர், அவர் கேட்கிறார், எங்களை மேடைக்கு அழைக்கிறீர்களே, எங்களுக்கான இருக்கை எங்கே இருக்கிறது என்று கேட்டார். அப்போது அந்த அமைச்சர் சொல்கிறார், வரப்போவது அம்மையார், அவருக்கு இணையாக யாரையும் நாற்காலி போட்டு அமர வைக்க முடியாது, அனைவரும் நிற்கத்தான் வேண்டும், அம்மையார் மட்டும் மேடையில் அமர்ந்திருப்பார் என்று சொல்கிறார். உங்களுக்கு தெரியும் அந்த அம்மையார் எவ்வளவு கோபக்காரர், அந்த அம்மையார் எவ்வளவு சமத்துவமாக அனைவரையும் நடத்துவார் என்பது அனைவருக்கும் தெரியும். இளைஞர் சொல்கிறார், எங்களை அவருக்கு சமமாக இருக்கை போட்டு இந்த பிரச்சார பரப்புரை கூட்டத்தில் அமர வைக்க முடியும் என்றால் நான் மட்டுமல்ல, தோழமை கட்சியை சார்ந்த அனைத்து மாவட்ட செயலாளர்களும் மேடையில் ஏறுவோம். இல்லை என்றால் நீங்கள் நில்லுங்கள், அவர் காலில் விழுங்கள், எங்களுக்கு கவலை இல்லை, தோழமை கட்சியாக இருந்தாலும் இணையான மரியாதை தராத மேடையில் நாங்கள் ஏற மாட்டோம் என்று சொன்னார். பதறிப்போனார் அந்த கூட்ட அமைப்பாளர். அவராக முடிவெடுக்க முடியாது. செய்தி அம்மையாருக்கு செல்கிறது, இப்படியாக பிரச்சனை இருக்கிறது என்று. அம்மையார் சொன்னார், அனைவருக்கும் நாற்காலி எடுங்கள் என்று சொன்னார். அப்படி தனக்கு மட்டுமல்ல அனைவருக்கும் சமமான உரிமையை வாங்கி தந்தார் அந்த இளைஞன் இன்றைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளராக மு. வீரபாண்டியனார் வந்திருக்கிறார். நண்பர்களை, நீண்ட நாளுக்கு பிறகு நான் காரணத்தோடு சிவப்பு சட்டை அணிந்து வந்திருக்கிறேன்.
தோழர்களை நினைத்து பாருங்கள். தோழர் சண்முகம் அவர்களுக்கு கவிஞர் தோழர் நடராஜனை தெரியாது, தோழர் வீரபாண்டியன் அவர்களுக்கு நடராஜனை தெரியாது. ஆனால் நடராஜன் என்கிற இந்த கவிஞன் அவர் விரும்புகிறார், என்னுடைய கூட்டத்தில் இரண்டு பொதுவுடைமை கட்சிகளுடைய மாநில செயலாளர்கள் இதை வெளியிட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். அவர் யாருடைய பரிந்துரையின் பேரிலும் போகவில்லை. அவர் போகிற நேரத்தில் எனக்கு தொலைபேசியில் பேசிவிட்டு தான் சென்றார். தோழர், நான் காலையில் சிபிஐ ஆஃபீஸ் போகிறேன், அதை முடிச்சுட்டு சிபிஎம் ஆஃபீஸ் போகிறேன், ரெண்டு தோழர்களையும் கூப்பிடணும், நான் முடித்து விட்டு மாலையில் உங்களை சந்திக்கிறேன் என்று சொன்னார். அவர் தான் நேராக போனார். போய் இந்த கூட்டத்தில் நீங்கள் வர வேண்டும் என்ற புத்தகத்தை கொடுத்து விட்டு வந்திருக்கிறார். இந்த புத்தகத்தை படித்த மாபெரும் ஆளுமைகள் இருவரும் இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னார். நண்பர்களை, எந்த இயக்கம், எந்த தலைவர்கள் மக்களோடு நிற்கிறார்கள், எந்த தலைவர்கள் எளிமையாக இருக்கிறார்கள், எந்த தலைவர்கள் இலக்கியத்தின் பக்கம் நிற்கிறார்கள், போராட்டத்தின் பக்கம் நிற்கிறார்கள் என்பதற்கு சான்றாக தோழர் நடராஜன் பாரதிதாஸ் அவர்களுடைய இந்த பார்பர் நாமா என்கிற நூல் வெளியீட்டு விழா இது அமைப்பிலேயே அதனுடைய வெற்றியை செய்திருக்கிறது. இந்த அங்கீகாரத்தை தோழர்கள் வழங்கியிருக்கிறார்கள் என்பதால் இந்த அரங்கில் நான் எத்தனையோ மேடைகளில் பேசியிருக்கிறேன். இருந்தாலும் பெருமிதத்தோடு என் அன்புக்குரிய தோழர்களின் முன்னால் பேசுவது எனக்கு மிகவும் உவப்பாக இருக்கிறது. தோழர் நடராஜன் அவர்களை எனக்கு முன்னர் தெரியாது. சகலகலா சவரக்காரன் பராக் பராக் என்கிற ஒரு நூலை நான் இந்த டிஸ்கவரி அரங்கிலே அந்த கடையிலே நான் வாங்கி படித்தேன். அந்த கவிதைகள் என்னை உலுக்கி போட்டது. அதனுடைய எளிமையும் அதனுடைய உண்மையும் என்னை உலுக்கியது. என்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் அவர் யாரென்றே தெரியாத போது அந்த கவிதைகளை நான் பாராட்டி எழுதினேன். அதுதான் அவரோடு எனக்கு இருந்த தொடர்பு. நண்பர்களே, தோழர் சொல்லும்போது கூட அவர் தமிழ் இலக்கியம் படித்தார், அதனால் எழுதியிருக்கிறார் என்று சொல்றார். மன்னிக்க வேண்டும் தோழர், நான் முரண்படுகிறேன். ஒரு கவிதை எழுதுவதற்கு படிப்பு தேவையில்லை, ஒரு கவிதை எழுதுவதற்கு தகுதி தேவையில்லை, ஒரு கவிதை எழுதுவதற்கு சாதி தேவையில்லை. பாரதி சொன்னான், உள்ளத்திலே உண்மை ஒளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டாகும். தோழர் நடராஜனிடத்தில் உண்மை இருக்கிறது. அந்த உண்மையை தன்னுடைய வழியை எழுதுகிறார். நண்பர்களே, கல்வி ஒரு காலத்தில் புனிதமாக இருந்தது, கடவுள் புனிதமாக இருந்தது, எழுத்து புனிதமாக இருந்தது, இலக்கியம் புனிதமாக இருந்தது. இன்னும் புனிதமாக்கிக் கொண்டே இருக்கிறார்கள். புனிதம் புனிதம் என்று எதையெல்லாம் சொல்கிறார்களோ அதையெல்லாம் அவர்கள் நம்மிடமிருந்து பறிக்கிறார்கள் என்பது பொருள். எனவே எதை புனிதம் என்று சொல்கிறார்களோ அதை எளிய மொழியால் உடைப்பதுதான் கவிதை, உடைப்பதுதான் போராட்டம். அதற்கு வேறொன்றும் தேவையில்லை.
ஒரு நீலமணி என்கிற ஒரு கவிஞனுடைய கவிதை இது. ஏறத்தாழ 30-40 ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்கிற கவிதை இன்றைக்கும் காலத்தை கடந்து நின்று கொண்டிருக்கிறது. என்ன வரம் வேண்டும் என்று கேட்கிறார் கடவுள். என்ன வரம் வேண்டும் என்று கேட்கிறார் கடவுள். அவன் சொல்றான், என்ன வரம் வேண்டும் என்று கேட்கிறார் கடவுள், அது தெரியாத நீர் என்ன கடவுள்? எனக்கு என்ன வேணும்னு என்ன கேட்டாதான் சொல்ல முடியும்னா நீ என்ன கடவுள்? இது ஒரு கவிதை. இன்னொரு கவிஞன் சொன்னான், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் என்கிறீர்கள். அப்போது அரசாங்கம் பெரிய திட்டமாக அறிவித்தார்கள், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், வீட்டிற்கு ஒரு மரம் வளர்ப்போம் என்கிறீர்கள். நல்லது, எனக்கு ஒரு வீடு கொடுங்கள். மலையாளத்திலே ஒரு எளிய மக்களுடைய கவிதை ஒன்று மலையாளத்திலே உண்டு. மத்தேயு, மத்தேயு என்றால் நம் மேத்யூ என்று சொல்கிற கர்த்தாவே. இங்கே மிக எளிமையான வார்த்தைகளால் இங்கே மயிர் என்பது இந்த அவையிலே வந்து கவித்துவமான வார்த்தை ஆகிவிட்டதால் நாம் அதை பேச முடிகிறது என்கிற முன்னுரையோடு சொல்கிறேன். கர்த்தாவே, மத்தேயு கல்லு குடிக்கும், மத்தேயு பீடி வலிக்கும், மத்தேயு பெண்ணும் பிடிக்கும், கர்த்தர் ரட்சிக்கணும். கர்த்தாவே, மத்தேயு கல்லு குடிக்கும், பீடி வலிக்கும், பெண்ணும் பிடிக்கும், கர்த்தர் ரட்சிக்கணும். கர்த்தர் பேசாமல் இருந்திருக்கணுமா இல்லையா? கர்த்தர் கேட்டாரு, ரட்சிக்கில்லைங்கள். மத்தேயு பார்த்தான், எழுந்தான், துண்டை உதறினான். ரட்சிக்கில்லைங்கள் மத்தேயுக்கு மயிரானு என்று சொன்னான் நம்முடைய நடராஜன் பாரதிதாசை போல. இவருடைய எதற்காக நான் இயக்கம் கொடுத்துத்தான் பழக்கம், முதல் முறையாக இயக்கம் பறித்திருக்கிறது. நான் எதையெல்லாம் சொல்ல வேண்டும் என்று நினைத்தேனோ அந்த கவிதையெல்லாம் தோழர் சண்முகம் முழுமையாக சுட்டிக்காட்டிவிட்டு சென்றிருக்கிறார். ஏன் எழுதுகிறேன் என்பதை பற்றி அவர் சொன்னார். தோழர் அதில் ஒரு சின்ன வரியை சொல்லிட்டு போனார், மன்னிக்க வேண்டும். ஏன் எதுக்காக நான் எழுதுறேன்னு சொல்றாரு. நீண்ட கவிதை. இந்த கவிதையை பற்றி சொல்வதை விட அந்த கவிதையை அவரை பற்றியும் எழுத்தை பற்றியும் சொல்லும் என்பதால் நான் இந்த நீண்ட கவிதையை படிக்கிறேன். அந்த காலத்தில் 10-15 பிள்ளைகள் ஆனாலும் சுகப்பிரசவமாகவே ஆனது என்பவன்.
அந்த காலத்தில் பல நோய்க்கு மருந்து வீட்டிலேயே கொடுத்தார்கள் என்பவன், அதை யாரு கொடுத்தாங்க, அதை யாரு செஞ்சாங்க என்று சொன்னால் எங்க குலத்திற்கு பெருமை வந்து சேரும் என்று எங்கள் குலப்பெயரை சொல்லாமல் மறைப்பவனை, வாரம் 2 சேவிங், மாதம் 3 கட்டிங் செய்து கொண்டு வருஷ கூலி 4 மரக்காலில் 2 மரக்கா அளவிற்கு முன்னுவா பின்னுவா கருக்கா பதறு என கலந்து கொடுத்தவனை, பிணத்திற்கு குழிமேட்டில் சாங்கியம் சடங்கு முடிந்தபின் நடுக்காட்டானில் கூலியை கொஞ்சம் சேர்த்து கேட்டால் எகத்தாளமாய் எக்கனாமிக்ஸ் பேசியவனை, எங்க வீட்டு ஓட்டு 10ஐயும் வாங்கி 5 ஓட்டு வித்தியாசத்தில் வென்று நீங்க ஓட்டு போட்டு ஒன்று நாங்க ஜெயிக்கல என்று எங்களை விரட்டிவிட்ட ஊராட்சி தலைவனை, தேர்தல் நேரத்தில் இவன் நம்ம கட்சிக்கு தாண்டா நமக்கு தாண்டா போடுவான் என்று என்னுடைய ஓட்டுக்காசையும் சேர்த்து அமுக்கிக் கொண்டவனை, அக்கிரமம் அநியாயம் அட்டுழியம் செய்பவனை வாயெடுத்து சொல்ல வரும் போதெல்லாம் உனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுடா உட்காரடா என்று பஞ்சாயத்தில் தடுத்தவனை, கெட்டி மேளம் கெட்டி மேளம் என்று தாலி கட்டி கொண்டு பட்டுவாடா நேரத்தில் நீ அடிக்கவில்லை என்றால் கல்யாணம் நின்றுடுமாடா என்று கேட்டவனை, 4 பேப்பர் வாங்கி போட்டா நாளெல்லாம் உட்கார்ந்து படிச்சுட்டு நாட்டு நடப்பு தெரியுமாடா என்று என்னையே கேட்டவனை, இவர்களையெல்லாம் களத்தில் என்னால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை, ஆனால் கவிதையில் கட்டி வச்சு உதைக்கலாம், அதற்காகத்தான் எழுதுகிறேன் என்று தான் எழுதுகிற நோக்கத்தை இந்த கவிஞன் தன்னுடைய நோக்கையும் தன்னுடைய போராட்டத்தையும் பிரகடனம் செய்கிறார். இவர்களிடத்திலே ஆயுதம் இல்லாமல் இருக்கலாம், அவர்களுக்கு சமமாக அதிகாரம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அதை விடவும் வலுவான கவிதை என்கிற ஆயுதத்தோடு வந்து நிற்கிறார் தோழர் நடராஜன் பாரதி. அந்த கவிதைகள் என்ன செய்யும் என்ற கேள்விக்கும் அவரே ஒரு பதிலை சொல்லியிருக்கிறார். என் கதையை யாரும் எழுத மாட்டார்கள், யாரும் படிக்க மாட்டார்கள், என் கருத்தை யாரும் பகிர மாட்டார்கள், ஆனாலும் நான் எழுதுவேன். என்னை யாரும் பாராட்ட மாட்டார்கள், எனக்கு யாரும் பரிசு தர மாட்டார்கள், என்னை யாரும் மேடைக்கு அழைக்க மாட்டார்கள், ஆனாலும் நான் எழுதுவேன். முன்னொரு காலத்தில் மருத்துவராயிருந்த கதையை, பின்வந்த காலத்தில் நோயாளியான கதையை, எங்க அம்மா மருத்துவ ஊர்தியாய் வீடு வீடாய் அலைந்து திரிந்து மருத்துவம் பார்த்த கதையை, எங்க ஐயா அமரர் ஊர்தியாய் ஊர் சவத்தையெல்லாம் சுமந்து சுமந்து அடக்கம் செய்த கதையை, வருடம் ஒரு நாள் கூலிக்காக வருஷமெல்லாம் உழைத்த கதையை, கால்வயிற்று கஞ்சிக்காக காலை இரவு கால்தேய நடந்த கதையை, முன்னுவா பின்னுவா நெல்லுக்காக மேலும் கீழும் சிரைத்த கதையை, ஊருக்கே உழைத்த கதையை, ஊர் கூடி அடித்த கதையை, ஊருக்கு ஒண்டியா ஊருக்கே ஆண்டியா கிடந்த கதையை, ஊருக்கு ஒரு நியாய கதையை, ஊர்க்குடிக்கு நடந்த அநியாய கதையை, 100% சாதியால் பாதிக்கப்பட்ட கதையை, 1% கூட சமூக நீதி கிடைக்காத கதையை, எல்லா சாதியையும் அழகுபடுத்திய கதையை, எல்லா சாதியிடமும் அசிங்கப்பட்ட கதையை, ஒவ்வொரு நாளும் நாங்கள் அரசியல் பேசும் கதையை, ஒரு நாளும் எங்களை பற்றி அரசியல் பேசாத கதையை, கட்சியை நாங்கள் வளர்த்த கதையை, கட்சி எங்களை வளர்க்காத கதையை, சலூன் கடையை வச்சு நாங்கள் சாதியத்தை அழித்த கதையை, சமத்துவத்தை விதைத்த கதையை, எல்லா கதையும் எழுதுவேன். அக்கதைகள் உங்கள் உயிரை உலுக்குமா, மெய் சிலிர்க்குமா தெரியாது, ஆனால் நிச்சயம் மயிரை பிடித்து உழுக்கும் என்று சொல்லுவார். இந்த கவிதைகளின் மீது அவருக்கு இருக்கிற நம்பிக்கையும் அவருக்கு இருக்கிற ஆர்வமும் அதை அவர் சுழற்றுகின்ற லாவகமும் இந்த தொகுப்பு முழுவதும் விரவி கிடக்கின்றன. தோழர் வீரபாண்டியன் அவர்கள் சொன்னது போல, உலக தொழிலாளர்களே ஒன்று சேருங்கள், நீங்கள் அடைய போவது பொன்னுலகம் என்பதற்கு இணையாக தோழர்களே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான் என்று சொன்னது தமிழ். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்னது தமிழ். ஆனாலும் இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் 2000 3000 ஆண்டுகளை கடந்த பிறகும் இன்னும் இப்படி ஒரு உலக மொழியை தந்த ஒரு மொழி பிறந்த நாட்டில் இன்றைக்கும் சாதியின் பெயரால் இழிவுகளும் ஏற்றத்தாழ்வுகளும் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு எதிராக ஆயுதம் ஏந்தி இருக்கிற நடராஜன் பாரதிதாசை நான் பாராட்டுகிறேன். தோழர் ஜீவகரிகாலன் சொல்லும் போது சொன்னார், நாங்கள் இது போன்ற கவிதைகளை முன்னரெல்லாம் இதை உரத்த குரல் என்று நாங்கள் சொல்லுவோம் என்று சொன்னார். அவர் அப்படிதான் படித்த மேதாவிகள் அல்லது எழுத்தாளர்கள், இலக்கியவாதிகள் நம்மை போன்ற முதல் தலைமுறையில் படித்து எழுத வருகிறவர்களெல்லாம் இவர்களுக்கு கவிதை வராது, இவர்களுக்கு இலக்கியம் வராது என்று ஏளனப்படுத்தினார்கள். நண்பர்களே, கொலை செய்கின்ற கருவிக்குத்தான் அலங்காரங்கள் தேவை. நான் இதே மேடையில் சொல்லியிருக்கிறேன். ஒரு துப்பாக்கியை நீங்கள் அழகாக செய்ய வேண்டும், கொள்ளுகிற குருவாலை நீங்கள் அழகாக செய்ய வேண்டும், வேலை வாளை அழகாக செய்ய வேண்டும், சோறிடுகிற உழு கருவிகளை, உழவு கருவிகளை நீங்கள் அழகாக செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
அதுபோல கவிதைக்கு உண்மைதான் முக்கியமே தவிர அலங்காரம் எதுவும் தேவையில்லை என்கிற நம்பிக்கையோடு நடராஜன் பாரதிதாஸ் எழுத வந்திருக்கிறார். நண்பர்களே, இந்த ஏறத்தாழ 75 ஆண்டு கால தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியிலே முடிதிருத்தும் நிலையங்களுக்கு மிகப்பெரிய பங்குண்டு என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. எதையெல்லாம் பல்கலைக்கழகங்கள் ஒதுக்கி வைத்தனவோ, எதையெல்லாம் கல்விச்சாலைகள் ஒதுக்கி வைத்தனவோ, அதையெல்லாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய மாபெரும் கல்வி நிலையங்களாக திகழ்ந்தவை முடிதிருத்தும் நிலையங்கள். அதைத்தான் தோழர் பல இடங்களில் அரசியல் கட்சிகளை நாங்கள் வளர்த்தோம், கட்சி எங்களை வளர்க்கவில்லை என்று அவர் சுட்டிக்காட்டினார். ஆனால் இன்றைக்கு நண்பர்களே, தேநீர் கடைகளிலும் முடிதிருத்தும் கடைகளிலும் அரசியல் பேசாதீர்கள் என்று எழுதி வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு பெரு நிறுவனங்கள் சீப் அண்ட் பெஸ்ட் என்கிற பெயரிலே ஒரு கார்ப்பரேட் நிறுவனங்களாக மாற்றிவிட்டார்கள். எனக்கு புரியவில்லை, சீப்பாக இருப்பது எப்படி பெஸ்ட்டாக இருக்க முடியும்? எப்படி பெஸ்ட்டாக இருக்க முடியும்? இப்படித்தான் நண்பர்களே, அம்பானி என்பவர் 250 ரூபாய்க்கு செல்போன் கொண்டு வந்து கொடுத்தார். அப்போ பேசுவதற்கும் காசு, நீங்கள் கேட்பதற்கும் காசு இருந்த காலத்தில் 250 ரூபாய்க்கு நீங்கள் போனை வாங்கிட்டீங்கன்னா இலவசமாக பேசிக்கொள்ளலாம் என்று ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். அதற்கு பிறகு அந்த நிறுவனம் வளர்ந்து இன்றைக்கு இந்திய அரசினுடைய மாபெரும் கட்டமைப்பை கொண்ட BSNL என்கிற நிறுவனத்தை ஆளுகிறவர்களுடைய உதவியோடு சாய்த்துவிட்டு இன்றைக்கு இருக்கிற தொகையிலே அம்பானியினுடைய தொகை அதிகம். அப்படித்தான் இவர்கள் நம்மை அழிக்க வரும்போது சீப் அண்ட் பெஸ்டாக வருவார்கள். அதற்கு பிறகு நம்மை அழித்த பிறகு அவர்கள் ஏகபோகம் ஆவார்கள். தோழர்களுக்கு தெரிந்திருக்கும், நீங்கள் கதைகளை கேட்டிருப்பீர்கள். முதலில் தேநீரை சந்தைகளில் இலவசமாக கொடுத்தார்கள். நாம் கம்மங்கூழும் கஞ்சியும் குடித்துக் கொண்டிருந்த போது இவர்கள் தேநீரை இலவசமாக கொடுத்தார்கள். அப்படி நம்மை விட குறைவாக கொடுத்து நம்மை அழித்த பிறகு அவர்கள் ஏகபோகமாவார்கள். ஆனால் இந்த அரசியல் எல்லாம் கேட்பதற்கு இங்கு யாரும் இல்லை. தோழர் சொன்னார், எங்கள் அப்பா கடையில் நான் படித்த கவிதை இதில் நான் நினைவு இருக்கிறது. எங்கள் அப்பா தினத்தந்தி பேப்பர், தினமலர், தினகரன் எல்லா பேப்பரையும் வாங்கி போடுவார். இதுக்கு 7 ரூபா, அதுக்கு 7 ரூபா, அதுக்கு 7 ரூபா, 21 ரூபா, மாதம் மொத்தமாக இவ்வளோ ஆகும். இந்த காசுக்கு ஆயுள் காப்பீட்டில் அந்த காசை செலுத்தி இருந்தால் இன்று நாங்கள் நன்றாக இருந்திருப்போம் என்று எழுதியிருந்தார். நண்பர்களே, அந்த பத்திரிகைகள் எல்லாம் நமது கடைகளில் இருப்பதற்கான தகுதியை இழந்து வெகு காலமாயிற்று, வெகு காலமாயிற்று.
அந்த பத்திரிகைகளுக்கு பதிலாக நான் பரிந்துரைக்கிறேன், தோழர் நடராஜன் பாரதிதாஸ் அவர்களுடைய கவிதைகளை உங்களுக்கு எந்த வரி பிடித்திருக்கிறதோ ஒவ்வொரு முடிதிருத்தும் நிலையங்களிலும் அந்த கவிதைகளை எடுத்து சட்டமிட்டு மாட்டி வைக்க வேண்டும் என்று நான் இந்த அவையின் சார்பாக பரிந்துரைக்கிறேன். மீண்டும் மீண்டும் இவர் கவிதையை பற்றி சொல்வதற்கு இது பொழிப்புற தேவையில்லைங்கிறது இந்த கவிதையினுடைய மிக சிறந்த அம்சம். நீங்கள் படித்தாலும் புரியும், யாரும் இதற்கு விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது இலக்கியத்தை எப்படி வைப்பார்கள் என்றால், எங்க வாத்தியார் ஒரு கதை சொல்லியிருக்கார். மருத்துவ குடி மருத்துவத்தை பற்றி உங்களுக்கு தெரியும் என்பதால் சொல்கிறேன். எங்கள் ஆசிரியர் சொன்னார், ஏதோ ஒரு தீராத ஒரு நோய், அந்த நோய்க்கு அந்த மருத்துவர் எழுதி வைத்திருக்கிறார்கள் குறிப்பிலே, இதற்கு இரு குரங்கின் கையை உண்டால் சரியாகும் என்று எழுதி வைத்திருக்கிறார். ரெண்டு குரங்கின் கையை உண்டால் எப்படி ஒரு நோய் சரியாகும் என்கிற போது, இரு குரங்கு என்பதற்கு முசு என்று ஒரு பொருள் இருக்கிறதா அகராதியிலே. இப்ப இரு குரங்கு என்றால் முசு முசு கை, முசு முசு கையை அரைத்து தின்றால் அந்த நோய் குணமாகும். இப்படிதான் ஊடகமாக எழுதி வைப்பாங்க. இவர் எல்லாத்தையும் உடைத்து கவிதையை எளிமையாக்கி நமக்கு கொடுத்திருக்கிறார். சவரக்கடையிலே தொடப்பு கட்டை போல மீச வச்சுக்கிட்டு, சலவை கடையில் தும்பப்பூ போல துணி தேய்ச்சி கட்டிக்கிட்டு, காலமெல்லாம் சேவை தொழில் செய்வதால் நீங்கள் அடிமை சாதி, நாங்கள் ஆண்ட சாதின்னு சொல்லிட்டு போறாரே, அவருக்கு நீங்க நினைக்கிற மாதிரி தரையில் 400 ஏக்கர் நஞ்சையோ 400 ஏக்கர் புஞ்சையோ இல்லைங்க, தலையில 400 பேணும் 4000 இருந்தான். பெருமை பேசுகிறவனுக்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் வெறும் தோழர்களை நான் கேட்கிறேன், ஆண்ட சாதி ஆண்ட சாதி, நாங்கள் ஆண்ட சாதி என்று சொல்கிறார்களே, ஆண்ட சாதி ஏன் என்று நீங்கள் இறந்த காலத்தில் சொல்கிறீர்கள்? நீங்கள் ஏன் ஆளும் சாதியாக இல்லை? அதை பறித்தது யார்? உங்கள் கோபம் யாருக்கு எதிராக திரும்ப வேண்டும்? நீங்கள் ஆண்ட சாதியாகவே இருக்கட்டும். பறித்தவர்களை திரும்பாமல் நீங்கள் இன்னும் பழம்பெருமை பேசிக்கொண்டு நான் ஒரு பேணும் நான் ஒரு இருந்தாம் என்கிற கவிதைக்குள் வந்து கொண்டிருக்கிறீர்கள். நண்பர்களே, மீண்டும் இந்த எளிய கவிஞனுடைய வலிய குரலை பாராட்டி தோழர்களுடைய வரிசையிலே அவரை வாழ்த்தி, இவரை நீங்கள் இந்த கவிதைகளை வாங்கி படிக்க வேண்டும். உண்மையிலேயே இதை நீங்கள் சட்டமிட்டு மாற்ற வேண்டும். இந்த கவிதைகளை எடுத்து செல்ல வேண்டும். இந்த நடராஜன் பாரதிதாஸ் என்கிற கவிஞன் காலத்தின் கவிஞன்.
எளிய மக்களின் கவிஞன். தோழர் சொன்னது போல இன்றைக்கு இருக்கின்ற நிலைமைகளின் மேல் அவர் காட்டுகின்ற கோபத்தினுடைய அடுத்த வடிவமாக அதற்கு தீர்வு என்ன என்பதை நோக்கி தோழர் நகர வேண்டும். அவற்றையும் கவிதையாக்கி தணிகை செல்வன் போல, இன்குலாப் போல, எங்களுடைய கவிதை என் கைவாள் என்று முழங்கிய தோழர் KCS Arunachalam போல தோழர் செம்படையினுடைய குரலாக ஒலிக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். இருவரையும் தேடி போயிருக்கிறார். அதனுடைய அடுத்த கட்டம் தானே அவரை வழிநடத்தி செல்லும் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் அவரை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக பேசிய தோழர் அவர்களுக்கு நன்றி.